தவக்காலத்தை முன்னிட்டு நமது பக்தி முயற்சியின் ஒரு பாகமாக தினமொரு திருப்பாடல் திருப்பாடல்கள் நாற்பத்தி ஆறு நம்மோடு வாழும் கடவுள் கடவுள் நமக்கு அடைக்கலமும் ஆற்றலுமாய் உள்ளார் இடுக்கனுற்ற வேலைகளில் நமக்கு உற்ற துணையும் அவரே ஆகையால் நில உலகம் நிலை குலைந்தாலும் மலைகள் ஆழ்கடலில் அதிர்ந்து நடுங்கினாலும் கடலின் அலைகள் கொந்தளித்து பொங்கினாலும் அவற்றின் பெருக்கால் குன்றுகள் அதிர்ந்து நடுங்கினாலும் எங்களுக்கு அச்சம் என்பதே இல்லை ஆறு ஒன்று ஒன்று அதன் கால்வாய்கள் உன்னதரான கடவுளின் திரு உறைவிடமான நகருக்கு பேரின்பம் அளிக்கின்றன அந்நகரின் நடுவில் கடவுள் இருக்கின்றார் வைகறை தோறும் கடவுள் துணை அதற்கு உண்டு வேற்றினத்தார் கலக்கமுற்றன அரசுகள் ஆட்டம் கண்டன கடவுளின் குரல் முழங்கிற்று பூவுலகம் கரைந்தது படிகளின் ஆண்டவர் நம்மோடு இருக்கின்றார் செயல்களை காணி அவர் உலகில் ஆற்றியுள்ள திகைப்பூட்டும் நிகழ்ச்சிகளை பாரி உலகின் எல்லை வரை போர்களை தடுத்து நிறுத்துகின்றார் வில்லை ஒடிக்கின்றார் ஈட்டியை முறுக்கின்றார் தேர்களை தீக்கிரையாக்குகின்றார் அமைதி கொண்டு நானே கடவுள் என உணர்ந்து கொள்ளுங்கள் வேற்றினத்தாரிடையே நான் உயர்ந்திருப்பேன் பூவிலையில் நானே மாட்சியுடன் விளங்குவேன் படைகளின் ஆண்டவர் நம்மோடு இருக்கின்றார் யாக்கோவின் கடவுளே நமக்கு அரண்